Hi viewers, welcome to Varsha's Thottam. இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்கலாம் அப்படின்னா, நான் சொன்ன மாதிரி எல்லாம் கூகுள் ஃபார்ம் ஃபில் பண்ணி பார்சல் வாங்கியிருக்காங்கங்க. கத்திரிக்காய் மற்ற பூச்செடிகள்லாம் அவங்க வந்து அவங்களுக்கு கூடவே நான் இந்த லெமன் கிராஸ் செடி கொடுத்துருந்தேன். இது வந்து ஆல்ரெடி நான் ஒரு நர்சரியில் தான் வாங்கிட்டு வந்து வச்சேன். வீட்டு தோட்டத்தில் இருந்துச்சு. அங்கேருந்து மறுபடியும் எடுத்துகிட்டு வந்து ஒரு பாட்டில் வச்சு அந்த பாட்டில் இருந்து ஒவ்வொரு வருஷமும் இது மாதிரி அறுவடை பண்ணும்போது ஒன்று எடுத்து வைப்பாங்க. அது மாதிரி இது வச்சு இதே 2 வருஷம் ஆச்சுங்க. இந்த செடி அப்படியே இருந்துச்சுங்க. அதனால் அந்த தண்டுகள்லாம் நல்லா வெறப்பாக மொத்தமாக இருக்கிறதுனால கட்டிங்ஸாக அப்படியே வச்சோம்னாவே நமக்கு வந்துடும். நான் ஒரு டைம் தான் நர்சரியில் வாங்கினேன். எல்லாம் லெமன் கிராஸ் வேணும் வேணும் அப்படின்னாங்க. சரி போய் எடுத்து பார்க்கலாம், ரீபாட் பண்ணி பார்க்கலாம் அப்படின்ட்டு இது மாதிரி ரீபாட் பண்ணினேன். அது சரி அறுவடையே பண்ணிடலாம் அப்படின்ட்டு எடுத்தேங்க. எடுக்க முடியல, ஃபுல்லாக ரிமூவ் பண்ணிவிட்டு எடுத்தேன். அதே மாதிரியே வெட்டி வேரும் வேணும் வேணும்னு கேட்டாங்க. இது ஒரு 3 மந்த்ஸ் தான் ஆச்சு இந்த வெட்டி வேர் வச்சு. இந்த வெட்டி வேர் மேலே பூ வந்ததுமே நீங்கள் அறுவடை பண்ணிங்கன்னா ஈஸியாக இருக்கும், க்ரோ பேக்லேருந்து எடுக்கலாம். இல்லை எனக்கு கொஞ்சம் அந்த வெட்டி வேர் வேணும் அப்படின்னா நீங்கள் இன்னும் கொஞ்சம் நாள் விட்டிங்கன்னா நல்லா அந்த வேர் வந்து நல்லா பெருசாகவே வருது சைஸு. இது மாதிரி நீங்கள் வந்துருங்க. ஃபுல்லாக அப்படியே ஃபுல்லாக தான் எடுக்க முடியும். தனியாலாம் 1 2 அப்படிலாம் எடுக்க முடியாது. அந்த வேர் வந்து எல்லாம் பின்னிக்கிட்டு இருக்கிறதுனால நீங்கள் ஒரு 4 மந்த்ஸ் இல்லைன்னா 6 மந்த்ஸ் ஒன்ஸோ இல்லைன்னா இயர்லி ஒன்ஸோ இது மாதிரி நீங்கள் அறுவடை பண்ணிடணும் வெட்டி வேரை. இங்கே பாருங்கள், நான் இது மாதிரி வெட்டி வேரையும் அறுவடை பண்ணி இதில் இருந்து தாங்க உங்களுக்கு கட் பண்ணி கொடுத்தேன். கட் பண்ணியும் வைக்கலாம், அப்படியே வைக்கலாம். ஆனால் கட் பண்ணி வச்சிங்கன்னா சீக்கிரம் துளிர் எடுத்து வரும். அப்படியே வச்சிங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் லேட் ஆகும். அதனால தான் அப்புறம் ஹைட்டாக இருக்கிறதுனால நான் உங்களுக்கு கட் பண்ணி வச்சுட்டேன். நானும் கட் பண்ணி தான் வச்சுருக்கிறேன். உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். இது மாதிரி லெமன் கிராஸை கட் பண்ணிட்டேன். இது நல்லா 2-3 வருஷம் செடினால உங்களுக்கு நல்லா கொரியரில் கூட அனுப்ப முடிஞ்சுது. நான் வச்சு எத்தனை பேர்த்துக்கு நல்லா துளிர் எடுத்துருக்குதுன்னு பாருங்கள். நான் வச்சுட்டு மிச்சம் உள்ளதை என்ன பண்ணினேன், இங்கே கீழே தரையில் கொஞ்சம் இடம் இருந்ததில் தண்ணியை நல்லா விட்டுக்கிட்டேங்க. விட்டு இந்த செடியெல்லாம் எடுத்து கட் பண்ணின செடியெல்லாம் எடுத்து நடவு மாதிரி எடுத்து நட்டே வச்சுட்டேங்க. அந்த காஞ்சதெல்லாம் எடுத்துகிட்டு இங்கே பாருங்கள், இது மாதிரி எடுத்து எல்லாம் நட்டு வச்சுருக்கிறேன் பாருங்களேன். யாரும் கேட்டாங்கன்னா டக்குன்னு எடுக்கலாம். நம்ம போய் தனியாக எடுக்க முடியாது. இப்போ வேணுங்கிறவ யாராவது வேணும் அப்படின்னாங்கன்னா இதை நம்ம அப்படியே பிடுங்கினோம்னா வந்துடும், தனித்தனியாக இருக்கிறதுனால. ஆனால் ஒரே பாட்டில் அப்படியே கும்பலாக இருக்கிறதுனால ஃபுல்லாக வேர் பின்னிக்கிட்டு எடுக்க முடியாது. அப்போயே போனது ஒரு டைம் வந்து கேட்டாங்க, எடுத்து பார்த்தா எடுக்க முடியல. அதனால் நம்ம ஒரு தடவை வச்சா இயர்லி ஒன்ஸ் அப்படியே அழகுபடுத்திக்கிட்டே இருக்கக்கூடாதுங்க. திருப்பி ரீபாட் பண்ணிவிட்டு மறுபடியும் இது மாதிரி ஒரு கம்பு வச்சிங்கனாவே போதுங்க, நல்லா சூப்பராக வரும். லெமன் கிராஸும் சரி வெட்டி வேரும் சரி அப்படி வரும். நீங்கள் மற்றதை மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணலாம். அப்படியே வச்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா அந்த க்ரோ பேக்கில் இருக்கிற வேர் நல்லா பிடிச்சிக்கிட்டு அப்புறம் நீங்கள் அறுவடை பண்ண முடியாது வெட்டி வேர். நான் ஆல்ரெடி எப்படி வெட்டி வேர் வந்து அறுவடை முதல் நடவு முதல் அறுவடை வரைன்னு சொல்லி ஒரு வீடியோ போட்டிருக்கிறேன், பார்க்காதீங்க போய் பாருங்கள். நான் வேணால் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க்கு கொடுக்குறேன்.
அதுக்கப்புறம் நீங்கள் ரீபாட்டிங் பண்ணினதுக்கப்புறம் இப்போ சப்போஸ் நான் கொடுத்ததெல்லாம் ஒரு சின்ன பாட்டில் வைங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன். அது வந்து கொஞ்சம் துளிருட்டுங்க. துளுர்ந்ததுக்கப்புறம் நல்லா மண்ணை பாட்டிங் மிக்ஸ் பண்ணியிருப்பீங்க, ஆல்ரெடி போட்டு தண்ணி ஊற்றி வச்சுருந்துருப்பீங்க. பாட்டிங் மிக்ஸ்னால் 2:2:1ம்பாங்க. ஒரு பங்கு செம்மண், 2 பங்கு மாட்டு உரம், கம்போஸ்ட் உரம்னு எந்த உரம் இருந்தாலும் சொல்லலாம். இன்னும் 2 பங்கு என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம தேங்காய் நார் அப்படின்னு சொல்லி போடுவாங்க. மிக்ஸ் பண்ணி மாடி தோட்டத்தில் ஜென்ரலாக போடுவாங்க. ஏன்னா மாடி தோட்டம் ரொம்ப வெயிட் ஆகக்கூடாதுங்கிறதுக்கும் சீக்கிரம் வந்து நம்மளால் வெயிட்லெஸ்ஸாக இருக்குங்க தூக்கிட்டு போகிறதுக்கு. அதனால் 2:2:1ன்னு பண்ணுவாங்க. இல்லை ஒருத்தருங்க 1:1 ஈக்குவலாகவும் போடுவாங்க. அது உங்களுடைய விருப்பம். ஆனால் மோஸ்ட்லி 2:2:1ங்கிற விதத்தில் போட்டிங்கன்னா கொஞ்சம் மாடி தோட்டத்துக்கு தூக்க சௌகரியமாக இருக்கும். இல்லை கீழேயே வைக்கிறேன் அப்படின்னா நீங்கள் 1:1ங்கிற இதுலேயே பண்ணலாம். அது மாதிரி நான் பண்ணியிருக்கிறேன். மறுபடியும் இந்த சம்மங்கி கிழங்கு இப்படி தாங்க அறுவடை பண்ணணும். இயர்லி ஒன்ஸ் ஒரே ஒரு கிழங்கு வச்சிங்கன்னா நீங்கள் வைக்கிற பாட் ஃபுல்லாக அப்படியே நிரம்பி எடக்கட்டை வாழை கட்டை மாதிரியே வந்துடும். அதுக்கு நீங்கள் இது மாதிரி எடுத்து அறுவடை பண்ணும் வருஷத்துக்கு ஒன்ஸு. நீங்கள் அதை பூத்ததுக்கப்புறம் அந்த தண்டை கட் பண்ணிவிட்டு அப்படியே வச்சுக்கிட்டு தண்ணி ஊற்றிக்கிட்டே இருக்கக்கூடாது. வருஷத்துக்கு ஒரு தடவை நீங்கள் அறுவடை பண்ணினதுக்கப்புறம் நீங்கள் ஒன்று வச்சுக்கிட்டு மற்றதுங்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். அப்படியே வச்சுக்கிட்டு அழகுபடுத்திக்கிட்டே இருக்கக்கூடாது. வெட்டி வேர், லெமன் கிராஸு, சம்மங்கி செடி ஒத்த அடுக்காக இருந்தாலும் ரெட்டை அடுக்காக இருந்தாலும் சாமந்திப்பு செடி, இது எல்லாமே நம்ம வந்து வருஷத்துக்கு ஒன்ஸு அறுவடை பண்ணிவிட்டு கட்டிங்ஸை வைக்கணுங்க. இப்போ சாமந்தி பூவும் எப்படி நாங்கள் அறுவடை பண்ணியிருக்கிறோம் அப்படின்னு சொல்லி நான் காட்டியிருக்கிறேன். அதையும் அறுவடை பண்ணினதுக்கப்புறம் நீங்கள் திருப்பி நான் கீழே தான் எடுத்து வச்சுருக்கிறேன். கீழே எடுத்து வச்சேன்னாவே அது எடக்கட்டை வந்து அந்த ஃபுல் இடத்தையும் நிரப்பிடும். அதுலேருந்து தான் நான் கேட்குறவங்களுக்கெல்லாம் எடுத்து எடுத்து பிடுங்கி கொடுத்துக்கிட்டு இருக்கிறேன். சாமந்தி பூ செடி வந்து அதாவது இந்த செவந்திப்பூன்னு சொல்லுவாங்கள்ல, அது வந்து உங்களுக்கு அந்த செப்டம்பர் அக்டோபர் அந்த சீசனில் தாங்க பூக்கும். அது வரைக்கும் நீங்கள் இப்போயே உடனே எடுத்து ஒரு பெரிய தொட்டியில் வச்சுட்டீங்க அப்படின்னீங்கன்னா நீங்கள் வருஷம் ஃபுல்லாக தண்ணி ஊற்றிக்கிட்டே இருக்கணும். ஒரு 6 மாதத்துக்கு அதை மெயின்டைன் பண்ணணும், பார்க்கணும். அப்படி பண்ணாமல் ஒரு சின்ன பாட்டில் ஒன்று வச்சுருங்க. இல்லை கீழே நிழல்லாம் ஒரு ஷேடான பகுதியாக இருந்தாலும் வச்சிங்கன்னா அது எடக்கட்டை வந்து அப்படியே இருக்கும். நீங்கள் ஒரு அந்த ஜூலைக்கு போய் ஆகஸ்ட் செப்டம்பரில் எடுத்து வச்சிங்கன்னா உங்களுக்கு நவம்பர் டிசம்பரில் நல்லா பூ வந்து பூ நல்லா கொடுக்கும். அதனால் அது மாதிரி பண்ணுங்கள். இங்கே பாருங்கள், நானும் எடுத்துட்டு ஒரு 2 இது மேலே கட் பண்ணாமையும் வச்சுருக்கிறேன், கீழே கட் பண்ணியும் வச்சுருக்கிறேன். கீழே இருக்கிறது நல்லா துளிர் எடுத்து வருது, ஆனால் இது துளிர் எடுத்து வரல. அப்புறம் நான் கொடுத்த விதையெல்லாம் அப்படியே வச்சுருங்க, வெயிட் பண்ணுங்கள், நான் சொல்கிறப்ப போடுங்க. அதுக்கு முன்னாடி என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, மாடி தோட்டம் இப்போ தான் ஆரம்பிக்கிறேன் அப்படின்னா நீங்கள் பாட்டிங் மிக்ஸ் பண்ணி ரெடி பண்ணி பாட்டில் தண்ணியை ஊற்றிக்கிட்டே வாங்க. அந்த ஈரம் காய காய ஊற்றிக்கிட்டே வாங்க. அதில் மண்புழுலாம் இருக்கும். நான் ஆல்ரெடி எப்படி புதுசாக மாடி தோட்டம் ஆரம்பிக்கிறீங்க பாட்டிங் மிக்ஸ் பண்ணுறதுன்னு சொல்லி நம்ம சேனல்லையே போட்டிருக்கிறோம், பார்க்காதீங்க போய் பாருங்கள். ஆல்ரெடி மாடி தோட்டம் ஆரம்பிச்சிருக்கிறவங்க நம்ம வச்சே 2-3 வருஷம் ஆச்சு, இந்த மண்ணை புது மண்ணாக போட்டு வச்சா தான் செடி வரும், பழைய மண்ணெலாம் தூக்கி போட்டுடலான்னு தூக்கி போட்டுறாதீங்க. பழைய மண்ணு நல்லா வெயிலில் அறுவடையானதுக்கப்புறம் கொட்டி நல்லா மிக்ஸ் பண்ணி வைங்க. நல்லா பாட்டிங் மிக்ஸ் பண்ணி ரெடி பண்ணி வைங்க. சம்மர் போட்டு இந்த ஒரு மே மந்த்து நான் சொல்கிறேன் எப்போன்னு. அதுக்கப்புறம் விதை போடுங்க. என்னென்ன மாதத்தில் என்னென்ன விதைகள் போடலாம் இப்போ அப்படின்னு நான் சொல்கிறேன். அதே மாதிரியே ஃபாலோ பண்ணுங்கள். எங்கள் சேனல் மூலியமாக எல்லாத்துக்கும் இலவசமாக விதைகள் கொடுக்குறேங்க. அது நான் மே மந்த்தில் உங்களுக்கு சொல்கிறேன் எப்போ கொடுக்குறேன்னு. அப்போ வந்து என்கிட்ட கத்திரிக்காய் விதைகள் 20 வகையான கத்திரிக்காய், அது இல்லாமல் 5 வகையான கத்திரிக்காய் பேர் இல்லாமல் உங்களுக்கு கொடுத்துருப்பேன் இப்போ வாங்கினவங்களுக்கு. மறுபடியும் மே மந்தில் என்கிட்ட இல்லாதது யாரும் கொடுக்குறேன்னு சொல்லியிருக்கிறாங்க. வெண்டை விதை என்னிடம் இருந்ததெல்லாம் தீர்ந்துருச்சு. நான் யார்கிட்டையும் இருந்தால் மற்றவங்ககிட்ட இருந்து வாங்கி என்கிட்ட என்னென்ன இருக்குதோ அதை கொடுக்குறாங்க. நான் ஒன்றும் சேல் பண்ணல, ஒருத்தங்கிட்ட வாங்கி இன்னொருத்தங்கிட்ட அப்படியே மாற்றுறதுக்கு. எனக்கு என் மாடி தோட்டத்துக்கு யூஸுக்கு போக நான் உங்களுக்கு தான் இது வரைக்கும் நான் எடுத்த வீட்டு தோட்டத்தில் போட்டிருந்த விதைகள்லாம் உங்களுக்கு இது காட்டி உங்களுக்கு கொடுத்தேன். அதுலேயும் ஒரு 40-50 பேராட்டம் வாங்கினாங்க. வீட்லேயும் வந்து வாங்கிட்டு போனாங்க. ஜிபே பண்ணிவிட்டு டெலிவரியும் பண்ணினோம். அது மாதிரி உங்களுக்கு தேவைப்படும் நாட்டு ரக கத்திரிக்காய் அப்படின்னு சொன்னீங்க. மிளகாவில் ஒரு 8 வகையான மிளகாயும் நாங்கள் கொடுத்துருக்குறோம். அது யாருக்கும் உங்களுக்கு தேவைப்படும் அப்படின்னா நீங்கள் மே மந்தில் நான் சொல்கிறேன், ஃபாலோ பண்ணிக்கிட்டே வாங்க எங்கள் சேனலை. எங்கள் குரூப்பு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் கொடுக்குறோம். அந்த வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கிட்டிங்கன்னா நாங்கள் எப்போ கொடுக்குறோம் என்னன்னு சொல்கிறோம் டீட்டெயிலாக. அப்போ வந்து நீங்கள் அப்ளை பண்ணி வாங்கிக்கலாம். ஆனால் மறுபடியும் சொல்கிறேங்க, என்கிட்ட என்னென்ன இருக்குதோ பூ வகைகள்லேருந்து காய்கள்லேருந்து மிளகாயிலேருந்து என்னென்ன இருக்குதோ இருக்கிற வரைக்கும் நான் கொடுத்துக்கிட்டே இருக்கிறேன். இவங்களுக்கு தான் கொடுக்கணும் அவங்களுக்கு தான் கொடுக்கணும்னு இல்லை. அதே மாதிரியா நம்ம குரூப்பில் இருக்கிறவங்களும் இலவசமாக அவங்களே முன் வந்து அனுப்புகிறாங்க விதைகளை. அதையும் நான் உங்களுக்கு தேவைப்படுகிற அளவுக்கு அனுப்புகிறேன். வாங்குங்க. எந்த விதை இல்லையோ அதை மறுபடியும் அடுத்த வருஷமாவது இல்லைன்னா ஒரு 6 மந்த்ஸ் கழிச்சாவது வாங்கிக்கலாம். வெட்டி வேரும் ஊரில் இருக்குது. ஊரில் இருந்து கட் பண்ணிட்டு வந்தால் தான் நான் எடுத்துகிட்டு வந்தால் நான் கன்ஃபார்மாக சொல்கிறேங்க. லெமன் கிராஸும் ஒரு 10 பேர்த்துக்கு கொடுக்கலாம். கட்டிங்ஸ் வச்சுருக்கிறேன். எந்த அளவுக்கு வந்திருக்குதுன்னு தெரில. வந்ததுக்கப்புறம் நான் கொடுக்குறேன். இல்லைன்னா அடுத்த வருஷம் இதை மறுபடியும் க்ரோத் ஆயிரும். நிறையா பேர் வாங்கியிருக்கிறாங்க, அவங்ககிட்ட இருந்து நம்ம வாங்கிக்கலாம். நம்ம கிடைக்கலன்னு வருத்தப்பட வேண்டாம். பார்சல் வாங்கினீங்க அனைவருக்கும் என்னுடைய ஆடிப்பட்டம், இந்த ஆடிப்பட்டத்தை நல்லா சிறப்பாக கொண்டு வரணுங்க. சும்மா விதை வாங்கி வச்சுக்கிட்டால் மட்டும் பத்தாது, வந்துடும் அப்படின்னு நினைக்கக்கூடாது. இந்த விதைகள்லாம் நீங்கள் காயாக ஆக்கணும். காயாக ஆக்கி அதுலேருந்து பழம் எடுத்தால் தான் நீங்கள் திருப்பி அடுத்த வருஷத்துக்கு போடலாம். யாருக்குமே கொடுக்காம நம்மளே விதைகளை வச்சுக்கிக்கலாம் 2-3 வருஷத்துக்கு அப்படின்னு நினச்சிங்கன்னா விதைகள்லாம் முளைக்காமல் போயிடும். அதனால் நீங்கள் உங்களுக்கு நான் சொல்கிறேன், தேவைக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு இல்லை உங்கள் பக்கத்தில் யாராவது ஃப்ரெண்ட்ஸ் இருந்தாங்க அப்படின்னாலும் ஷேர் பண்ணி எல்லாத்துக்கும் கொடுங்க. இந்த விதைகள் வந்து organic காக சாப்பிட்றது மட்டும் இல்லாமல் நம்ம விதைகளை பரவலாக்கணுங்க. அதுதான் நம்மளுடைய மெயின் எய்மே. அதனால் கண்டிப்பாக எல்லோரும் சப்போர்ட் பண்ணுங்க.